அன்பிற்கினியவர்களே, தேர்வு நடத்துவதும் சோதித்து அறிவதும் ஒருவனது திறமையை, ஒருவன் மற்றவன் மீது கொண்ட பற்றுதலை குறித்து காட்டுவதாகும். இன்றைய நற்செய்தியிலே நாம் ஆராய்ந்து தெரிந்து கொள்ள விரும்புவது இதுதான். விலக்கப்பட்ட மரத்தின் கனியை உண்ணலாகாது என்று ஆதி பெற்றோருக்கான கட்டளை இருந்தது. உன் ஒரே மகனை பலியிடுவாயாக என்று ஆபிரகாமுக்கு தேர்வு இருந்தது. இதில் ஆதி பெற்றோர் வீழ்ச்சி அடைந்தனர். ஆபிரகாம் வெற்றி அடைந்தார். காரணம், இது தோல்வி, இது என்ன தீமையா, அருவருப்பானதா, தீண்டத்தகாததா, வேண்டாத ஒன்றா? இதை யார் நம்முடைய மனதில் ஆழமாக தோல்வி கெட்டது என நம் மனதில் பதிய வைத்தது? அன்புக்கினியவர்களே, இயேசு கிறிஸ்து சிலுவை பாதையில் விழுந்து எழவில்லையா? இந்த உலகத்தில் மாமனிதர்கள், ஆராய்ச்சியாளர்கள், சாதனையாளர்கள் யாவரும் ஒரே நேரத்தில் முயற்சி எடுத்து மேல் வந்தவர்கள் அல்ல. பல முயற்சிகள், தோல்விகளுக்கு உட்பட்ட பிறகே இந்த வெற்றி அவர்களுக்கு கிடைத்தது. ஆகவே இதனை மனதில் வைத்தவர்களாக நாம் இருப்போம். மண்ணில் புதைக்கப்பட்ட விதை ஒருபோதும் அழிந்து போவதில்லை. அது முட்டி மோதி எப்படியாவது வெளிவந்து பிறருக்கு வாழ்வை கொடுக்கிறது. அதுபோல நம்முடைய வாழ்வும் தோல்வியை கண்டு துவண்டு விடாமல் தொடர்ந்து பயணம் செய்வோம். உழைப்பும் தியாகமும் ஒரு போர்க்களம். அதில் போராடி இதனை முழுமையாக ஏற்றவர்களாய் நாம் முயற்சி எடுப்போம். இந்த நற்செய்தியின்படி இயேசுவின் சீடராக இருத்தல் வெறுமனே பாவம் செய்யாது இருத்தல் மட்டும் இல்லை. நமக்குள் இருக்கிற திறமை, செல்வம், வாழ்வு முறை, செல்வாக்கு இவற்றையெல்லாம் நாம் முழுமையாக ஏற்றவர்களாக அதில் நல்முறைப்படுத்தி நல்ல பல நலன்களோடு ஏற்றுக்கொண்டு வாழுகிற வாழ்வு முறை சிறந்தது என்பதை நாம் மனதில் வைத்துக் கொள்வோம். வாழ்வுக்கு கை கொடுக்கும் உண்மையான பேச்சினை பேசுவோம். உற்சாகப்படுத்தி ஊக்குவிக்கும் நல்ல தியாகத்தோடும் நல்ல உள்ளத்தோடும் வாழ முயற்சிப்போம். இயேசுவின் உண்மையான அன்பின் பொருட்டு வாழ நாம் முயற்சிக்க வேண்டியிருக்கிறது. ஆகவே இந்த தோல்வி அதை விடுத்து பயப்படாமல் தோல்வியெல்லாம் நம்முடைய அனுபவங்களே என்பதை இன்றைய நற்செய்தியின் வழியாக ஏற்றுக்கொள்வோம். நம்முடைய திறமைகளை செயல்படுத்துவோம். நம்முடைய சோம்பலை அகற்றுவோம். நல்ல உழைப்பும் தியாகமும் உள்ள கத்தோலிக்கர்களாக நாம் வாழ முயற்சிக்கிற பொழுது இயேசு நமக்கென வழியை நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். அப்படி அந்த வழியில் நடக்கிற பொழுது இந்த உழைப்பும் தியாகமும் நமக்கு நற்பேறு பெற்றவர்களாய் இந்த சமூகத்தில் எடுத்துக்காட்டும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. ஆகவே நம்முடைய உழைப்பும் நம்முடைய தியாகமும் எப்பொழுதும் கிறிஸ்துவுக்காக சான்று பகர நம்மையே நாம் ஒப்பு கொடுப்போம். என்றுமுள்ள இறைவனை முழுமையாக ஏற்றுக்கொண்டு அவர் செய்த தியாகத்தைப் போல அவர் எப்படி விழுந்து எழுந்து இந்த சிலுவை பாதையில் நடந்தாரோ நாமும் விழுந்து எழுந்து மீண்டும் முயற்சித்து தியாக உள்ளத்தோடு தொடர்ந்து பயணிப்போம். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.